திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு வர ஜூலை 7 திங்கட்கிழமை வெற்றிவேல் வீரவேல் அப்படிங்கிற கோஷம் விண்ணை பிளக்க காலை 6:15 முதல் 6:50 கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. அதைத் தொடர்ந்து காலை 9 மணிக்கு சண்முகர் உருகு சட்ட சேவை செய்து சண்முக விலாசம் அடைதல் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். இந்த உருகு சட்ட சேவையை பார்க்கறதுக்கு கண்கோடி வேண்டும். உருகு சட்ட சேவைனா என்னன்னா, மற்ற கோவில்களை உற்சவர் வீதி உலா வர்றதுக்காக அந்த தெய்வ மூர்த்தங்களை கொண்டு வந்து வாகனத்துல வைப்பாங்க. ஆனா திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல சண்முக பெருமான மூலஸ்தானத்திலிருந்து எடுத்துட்டு வந்து வாகனத்துல எல்லாம் வைக்க மாட்டாங்க. மாறாக உருகு பலகை அப்படிங்கிற பெரிய பலகையை சண்முகர் எழுந்தருளி உள்ள பீடத்திலிருந்து சந்நிதி வாயில் வரை போட்டு சண்முக பெருமானை பலகை மீது இருத்தி சிறிது சிறிதாக அசைத்து அசைத்து பீடத்திலிருந்து கேடயத்தில் எழுந்தருள செய்வார்கள். இதனை காண கண்கள் கோடி வேண்டும். இதுவே உருகு சட்ட சேவை அப்படின்னு சிறப்பித்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சண்முக பெருமான் எழுந்தருளி வீதி உலா சென்று மீண்டும் சன்னதி திரும்பும் வரை உருகு பலகையானது சன்னதியிலிருந்து வாயில் வரை நீட்டி போடப்பட்ட நிலையிலேயே இருக்கும். தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறை தீர்க்கும் கருணைக்கடல் கந்தனின் அற்புத தலம்தான் திருச்செந்தூர்.